எதைக் கண்டு ஒரு மனிதனுக்கு சிரிப்பு வருகிறது என்று கவனி, அவன் எப்படிப்பட்டவன் என்று மிக நன்றாக தெரிந்து கொண்டு விடலாம். பணம் இருப்பவனை தூங்க விடாது, இல்லாதவனை வாழ விடாது. என் குணம் என் எதிரில் நிற்பவனின் குணத்தை பொறுத்தது. நம்மிடம் ஏதுமில்லை என்று நினைப்பது ஞானம். நம்மைத் தவிர ஏதும் இல்லை என்று நினைப்பது ஆணவம். வானிலையை விட அதிக வேகமாக மாறுகிறது மனிதனின் மனநிலை. யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உருவாக காரணம் அதிகமா பேசியதின் விளைவாகத்தான் இருக்கும். உன்னை நேசிக்கும் நாலு பேரை நீ நேசிக்கத் தொடங்கினாலே உன்னை வெறுக்கும் நூறு பேரை பற்றி யோசிக்க நேரமே இருக்காது. நிறம் மாறும் போட்டியில் மனிதர்களிடம் நான் தோல்வி அடைந்தேன். இப்படிக்கு பச்சோந்தியான். தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்துவிட்டால் கண்ணில் படுவதெல்லாம் சாதாரணமாகத்தான் தோன்றும். வெற்றிக்காக போராடும்போது வீண் முயற்சி என்பார்கள். வெற்றி பெற்ற பின்பு விடாமுயற்சி என்பார்கள். அறிவாளிகளுக்கு அறிவு அதிகம், ஆனால் முட்டாள்களுக்கு அனுபவம் அதிகம். அற்ப ஆசைகளெல்லாம் பெரிய வெற்றியை தேடித் தருவதில்லை. சோம்பி நிற்கும் மனிதர்களிடம்தான் துன்பங்கள் உற்பத்தியாகின்றன. ஆணவமும் அழிவும் இரட்டை குழந்தைகள். எதையும் சாதிக்க நிதானம் ஒரு அற்புதமான ஆயுதம். கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவிற்கு மூளை வேலை செய்வதில்லை. அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும்தான் அதிக இன்பத்துடன் வாழ்கிறார்கள். கடவுளிடம் ஏதாவது வரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் வாழ்க்கை என்பதே வரம் என்பதை எப்போதுதான் புரிந்து கொள்ளப் போகிறோம்? நமக்கு ஒருவரிடம் எவ்வளவு உரிமை உள்ளது என்று அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நாமே தீர்மானித்து விட்டால் பிறகு அவமானங்களும் இழப்புகளும் மட்டும்தான் மிஞ்சும். மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் சரியாகும். முள்ளின் திறமை என்னவென்றால் தன்னை காலால் மிதித்தவனை தன் கையாலே எடுக்க வைப்பது. எவரையும் பார்த்து இவருக்கு என்ன குறை என்று எடை போட்டு விடாதே. ஏனென்றால் வலிகளோடுதான் வாழ்கிறார்கள் பலர். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம்.
நீங்கள் மற்றவங்களோடு போராடுவதாக நினைக்கிறீர்கள், ஆனால் உண்மையிலே உங்கள் போராட்டம் உங்களுடைய எண்ணங்களோடு மட்டுமே தான். நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் பொய். நீ சரியில்லை என்பதுதான் மெய். அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்துல அனைத்துமே குப்பைதான். மீண்டும் மீண்டும் சந்தித்து கொண்டே இருப்போம். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி. Thank you.